وَنَشَّهَدُ وَأَنَّ سَيَّدَنَا مَوْلَانَا مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُّلُهُ اللہم صلی على سیدنا مولانا محمد تب القلوب بدبائیها وعافیت الابدان وشفائیها ونور الابصار وضیائیها وعلى آلہی وصحبہی وسلم اما بعد فقد قال اللہ تعالیٰ في القرآن العظیم والفرقان المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترلونها احب الیکم من اللہ و رسولی و جہاد فی سبیلی فتربسو حتی یعطی اللہ بی امری واللہ لا یهد القوم الفاسقین قال نبی صلی اللہ علیہ وسلم اِنَّ اَوْلَ النَّاسِ بِي يَوْمَ الْقِيَامَةِ اَكْثَرُهُمْ عَلَيْهِ السَّلَامِ اَوْ كَمَا قَالَ عَلَيْهِ السَّلَامِ وَسَّلَامِ صدق اللہ العظیم وصدق رسول نبی کریم سبحانکا لا علم لنا الا ما علمتنا انکا انت العلم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحلل اقدتم من لسانی افقہ قولی

மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவண்டுமாக ஆமி பெருக்கும் பெருமதிப்பிற்கு உரிய பெரியோர்களே அல்லாஹ் நிலடியார்களே அல்லாஹில் ஷான் கண்மணி நாயகன் சல்லாஹுவர் ஈவ செல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பையும் நவிசல்லுவர் ஈவ செல்லம் அவர்கள் நம் மீது வைத்திருந்த அன்பையும் கடந்த இரு ஜுஹாக்களில் நாம் பார்த்தோம் நாம் நபிகள் நாயகன் சல்லுல்லாம் அலீம் செல்லும் அவர்கள் மீது வைக்க வேண்டிய அன்பு குறித்து அல்லா ஜல்ல ஷா நகுவா சூரத் தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது ஆயத்தில் சொல்கிறார் நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்கான காண ஆபா உக்கும் அபிநாவுக்கும் என்கிற அந்த தொடரில் உங்களுடைய உங்களை பெற்ற பெற்றோர்கள் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய குடும்பங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற பொருளாதாரம் இழந்து விடுவோம் என்று பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம் நீங்கள் ஆசை ஆசையாக கட்டி இருக்கிற உங்களுடைய இல்லங்கள் வீடுகள் என்று ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு சொல்லி அஹப்பை இவையெல்லாம் அல்லாவின் அன்பை விட அல்லாஹனுடைய தூதர் ரசூலின் அன்பை விட மார்க்கத்திற்காக ஜிகாது செய்கிற போரின் அன்பை விட அதிக அன்புக்குரியதாக மாறி போனால் அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு அன்புக்குரியவர்களாக இருந்தால் உங்கள் பெற்றவர்கள் உங்களுக்கு அன்புக்குரியவர்களாக இருந்தால் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய வியாபாரம் இவைகள் எல்லாம் உங்களுக்கு அதிக அன்புக்குரியதாக இருந்தால் அல்லாவிடமிருந்து வருகிற வேதனையை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று அல்லாது எச்சரிக்கை செய்கிறார் அல்லாது நேர்வழி காட்டுவதில்லை என்று அந்த ஆயத்தை நிறைவு செய்வார் அப்படியானால் நபிகள் நாயகம் ரசூல் மீதும் அல்லாஹின் மீதும் நேசம் வைக்காதவர்களை அல்லா அல்லாஹ் தவறி போனிகள் அல்லாது ஹிதாயத்தை காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் தல அந்த ஆயத்தை குடிப்பதிலிருந்து யார் அல்லாஹினுடைய ரசூலுடைய நேசத்தை விட அதிக நேசத்திற்குரியதாக உலக காரியங்கள் அவர்களுக்கு மாறி போகுமோ அவர்களை அல்லாஹ் பாவிகள் அவர்கள் தகுதி இல்லாத பாவிகள் என்று அல்லா சொல்லி காட்டுகிறார் கண்மணி நாயுடு ஆகி செல்லபவர்கள் சொல்கிறார்கள் நபிகளாரின் மீது வைக்க வேண்டிய அந்த பாசம் அந்த நேசம் ஏதோ காரணங்களுக்காக அதற்காக இதற்காக என்பதல்ல அனைத்தையும் மீறி உண்மை பாசமாக நபிகளாரின் மீது நாம் வைக்க வேண்டிய நேசம் உண்மை நேசமாக உமர் ரதி அல்லா அறிவிப்பில் சொல்வார்கள் அத்யுசி அடைய நீங்கள் செய்யக்கூடிய துஆ அல்லாவிடத்தில் நாம் பிரார்த்திக்கிறோம் அல்லாவிடத்தில் நாம் கேட்கிறோம் எனக்கு அந்த தேவை இருக்கு இந்த தேவை இருக்கு அது கொடு இது கொடு என்று கேட்கிறோம் இது நமக்கும் அல்லாவுக்குமானது நாம் நமது தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் அல்லாஹ் கொடுக்க போறோம் நமக்கும் அல்லாஹுக்குமானது நவீன நாயகம் செல்லல்லா நேசன் அவர் என்று சொல்கிறார்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற து ஆவில் என் மீது செலவாத்துச் சொல்லாமல் இருந்தால் உங்களுடைய துஆ வானத்துக்கு உயராது அல்லாஹ் போய் சேராது அல்லாஹ் உங்கள் துவாவை காது கொடுத்து கேட்க மாட்டான் லா எஸ் ஹத்தா யுஸ் அல்லி அலைய ஃபலா தஜ அலூர் நீ எனவே என்னை நீங்கள் என் மீது செலவாத்து சொல்லாமல் உங்களுடைய துஆ மக்பூல் ஆகாது உங்களுடைய துகா ஏற்றுக்கொள்ளப்படாது அப்போ நாயகம் வஸல்லம் மீது சொல்லக்கூடிய செலவாத்து தான் நம்முடைய துகா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் காரணமாக அமைகிறது ஈமானுக்கே ரசூலுல்லாஹ் இல்லாமல் முடியாது தானே இல்லல்லாஹ் சொல்லவன் உம்மை உக்மீனாக விசுவாசியாக ஈமான் உள்ளவனாக ஆக முடியாது தானே அஹமது ரசூலுல்லாஹ் சொல்லியே ஆகணும் தாய்லாஹில்லா மட்டும் ஒரே இறைவன் ஒரே தெய்வம் ஓரிரை கொள்கை ஓரிரை கொள்கை மட்டும் இஸ்லாமாக முடியாது ஓரிரை கொள்கையோடு தூதுத்துவமும் இணையனும் தாய்லா இல்லல்லா மட்டும் ஈமானாக முடியாது முகமது ரசூருல்லா என்று கண்மணி நாயகம் ரசூருல்லாஹி சல்லாஹு அலி வசல்லம் அவர்களை அல்லாஹின் தூதர் என்று ஏற்றால் தான் ஒருவன் உம்மீனாக முஸ்லிமாக நிதாயத்துக்குரியவனாக மாற முடியும் ஈமானுக்கும் நபிகள் நாயகம் சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் அவசியம் நம்முடைய பிரார்த்தனைகள் நம்முடைய தேவைகள் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைய் வசல் அவர்கள் மீது நாம் வைக்கிற நேசமும் பாசமும் அவசியம் தொழுகை இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான முக்கியத்துவம்னு சொல்றோம் மிக முக்கியமான அமல் தொழுகை தொழுகை இல்லாமல் எதுவும் இல்லை ஆனா அந்த தொழுகையே நாயகம் ரசூலுல்லாஹி ரசூதுல்லாஹி சல்லு அலையுசல்வம் மீது செலவாத்து இல்லாமல் இல்லை

எதை கொண்டும் அதை ஜபர் செய்ய முடியாது நிறைவேற்ற முடியாது ஒருத்தர் வெறும் அத்தகைய ஓதிட்டு சலாம் கொடுத்துட்டாருன்னா அவருடைய தொழுகையே கூடாது அது வாஜிப் ஒருவேளை மறந்துட்டா சஜிதா சகுவது செய்து நிவர்த்தி செய்யலாம் இதுதான் ருக்குனுக்கும் வாஜிபுக்கும் வித்தியாசம் சிலரிடத்தில் வாஜிப் சிலரிடத்தில் ருக்குன் ஆக செலவாத்து இல்லாமல் தொழுகை இல்லை நம்முடைய தொழுகை அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா நம்முடைய தொழுகைக்கு அத்தகையாத்துக்கு பிறகு தருத இப்ராஹிம் என்கிற தமிழ்நாயகம் ரசூல் லாஹி சல்லு அரேவசல்வர்கள் மீது உள்ளான செலவாத்து அவசியம் சலவாத் இல்லாமல் நபிகள் நாயகம் சல்லல்லாசருடைய பிரியம் இல்லாமல் நேசம் இல்லாமல் தொழுகை கூடாது நபிகளுடைய அவசியமான அந்த நேசம் இருக்கணும் செலவாத்து இருக்கணும் இப்ப இந்த அளவுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய இபாதத்தோட கலந்தவர்கள் நம்முடைய வணக்கங்களோடு கலந்தவர்கள் நம்முடைய வணக்கங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தவிrtு விட்டு நம்முடைய வணக்கங்கள் இருக்க முடியாது فاطিমা রাদিয়াল্লাহு தஆலஹா வந்து சொல்வார் நபிகள் நாயகம் வசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிவாஸலுக்கு நுழைந்தால் என்றால் அல்லாஹ்ும் அஃப்தஹ் லியா பவப் ரஹ்மதிகே அப்படி দোয়া ஓதிட்டு உள்ளே வருவோம்

சலவாத்து ஓதிய பிறகு அல்லாஹு அலி அபு ரஹமத்திக்கு என்கிற துபாவை ஓதுவாங்க அவங்க சொல்லுவாங்க அதே போல வைதாக பள்ளிவாசலை விட்டு வெளியேறும்போது சல்லல்லாஹு முஹம்மதின் வஸல்லம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்துன் சலாமும் சொல்லி சும்மா கால அல்லாஹும்ம ஃஇல்லி து நூபி வஃப்தஹ்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள் என்று அன்னை ஃபாத்திமா রাদিয়াল্লাহு தஆல அன்ஹா அவர்கள் சுட்டிக்காட்டுவார்கள் நபிகள்ர்மானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த பாசம் அவ்வளவு முக்கியம் ஸல்லல்லாஹு சொன்னது போல இன் அவுலல் நாசி பி யௌமல் அக்சருகும் அலைய சலாத்தன் நாளை மறுமையில் என்னுடைய நெருக்கத்திற்கு சொந்தக்காரர் என்னிடத்தில் அதிக நெருக்கத்துக்கு இடம் இடம் இருக்கக்கூடியவர் யார் என்றால் அக்சருகும் அலைய சலாத்தன் யார் என் மீது அதிகமாக செலவாத்து சொன்னார்களோ அவர்கள் அதிகமான செலவாத்துகள் சல்லல்லா அலை சொல்லம் மீது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதிகமாக செலவாத்து சொன்னவர்கள் தான் என்னோடு இருப்பார்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் அறிவிப்பு எப்படிப்பட்ட காலத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தொழுகைக்கு கொடுக்கற அந்த நேரம் இருக்குது அதுவே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கொடுப்போம் இத்தனை மணிக்கு போனா இத்தனை மணிக்கு பள்ளிவாசல் போட்டு வெளியே வந்துடணும் டைம் போட்டுதான் வெளியே போகணும் பள்ளிவாசல ஏதாவது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒரு முக்கிய விஷயம் ஒரு முக்கிய என்ன இருந்தாலும் சரி அதெல்லாம் நமக்கு தேவையில்லை போனோமா தொழுகமா ஓடி வந்துடணும் நமக்காக அல்லாவிடத்தில் துவாச்சிக்கிற நேரமாவது நம்மள்ட்ட இருக்கா அடுத்தவங்க துவா செய்யும் போது ஆமின் சொல்றதுக்கும் இருக்கக்கூடாது ஓடி போயிடும் நமக்காகவும் உட்கார்ந்து அல்லாவிடத்தில் துவா செய்கிற நேரங்கள் கிடைக்குதா கிடையாது அதுவும் கிடையாது அதுக்காக டைம் கொடுத்து அல்லாட துவா செய்யறோமா ரொம்ப ரொம்ப கம்மி அல்லா சொல்வதை போல உங்களுடைய சிரமங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகணும்னா நீங்க அது செய்யுங்க தத்துணையின்னு குழு உங்களுடைய கல்வெல்லாம் ஆசுவாசம் ஆயிடும் நீங்க நிம்மதி பெறலாம் நிம்மதிக்காக அல்லாம செய்யுங்க என்று அல்லாது சொன்னான அதையாவது ஏற்று அந்த ஆயத்தை அமல் செய்யும் விதமாக திக்கிருக்கா கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறோமா அல்ல ஃபஜருக்கு பின்னாலையும் அசருக்கு பின்னாலையும் திக்கிற ஓதுறதுக்கே ஓடி போயிடும்ல அந்த அந்த டைம் கூட உட்கார்றதுக்கு நம்ம இல்லை அல்லாஹ் வேற ஒன்றும் கிடையாது முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை ஓகுற வரைக்குள்ள அந்த நேரம் உட்கார்ந்து அந்த தஸ்பி ஓதுறது கூட நேரம் கிடையாது சாரி அதை விட்டு வேறு ஏதாவது தஸ்பிகைகள் வேற ஏதாவது செலவார்த்தங்கள் வேற ஏதாவது ஒண்ணுக்காக நேரம் ஒதுக்கி செய்யறோமா செஞ்சால் அழகம் தெரியலாம் இருக்கிறதே செய்ய மாட்டேங்கிறோம் இல்லாததுக்கு நேரம் ஒதுக்கி செய்ய அமல்கள் பொதுவா அல்லா ஜனஷா நகத்தால் அப்படி அமைச்சு வச்சிருக்கிறோம் இந்த அதிகமான அமல்கள் எல்லாம் ஒன்று கூடி செய்கிற அமல்கள் தொழுகை கூட பாருங்க ஒன்று கூடி எந்த கூட்டத்தில் அதிகமான கூட்டம் ஒன்று சேருமோ அங்க தொழுதா அதிகமான நன்மை கிடைக்கும் பொன்மொழி அதிகமான கூட்டம் இருக்கோ அங்க அந்த ஜமாத்தில் இணைந்து தொழுதால் அதிகமான கூலி ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து தொழுகிறோம் அதுக்கு ஜமாத் தொழுகதான் ஆனா இந்த ஜமாத்து தொழுகைக்கு முன்னூறு பேர் சேர்ந்து தொழுகிற ஜமாத்து தொழுகையுடைய நன்மை கிடைக்காது தொழுதுட்டாங்க இவர்களுடைய கடமை நிறைவேறிடுச்சு என்றுதான் சொல்ல முடியுமே தவிர இதுவும் அதுவும் ஒன்னா அதுவே நம்மள்ட்ட வரல தொழுகையாளிகள் கூட என்ன நினைக்கிறோம் அப்படின்னா தொழுதா போதும் அது என்ன இருக்கு ரெண்டு பேரா மூணு ரெண்டு பேர் சேர்ந்து ஆ வா இங்கே எழுதுவோம் இந்த கடையில ஒரு ஜமாத்து நடக்குது நாலு தெரு விட்டு அடுத்த கடையில ஒரு ஜமாத்துல நடக்குது இன்னொரு நாலு கடை தள்ளி போனா அங்க ஒரு ஜமாத்து நடக்குது ஒரு பத்து கடை இருந்தா அஞ்சு இடத்துல ஜமா நடக்குது இதுக்கு பேர் ஜமா இதுக்கு பேர் ஜமாத்து தொழுகையா ஒவ்வொரு கடையிலையும் மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து தொழுகிறது பேர் ஜமாத் தொழுகையா அந்த பத்து கடையில உள்ளவங்களாவது ஒன்னு சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு ஐம்பது பேரா தொழுகிறதுக்கு முடியாதா நம்முடைய அமல்களை பொறுத்தவரை நாளுக்கு நாள் குறஞ்சி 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 குறைஞ்சி என்னமோ தேஞ்சு கட்டெரும்பாச்சுன்னு சொல்லுவாங்களே அதே போல இப்போதைக்கு நம்முடைய அமல்கள் எல்லாம் அப்படித்தான் கட்டெரும்பா போன அமல்கள் நம்மிடத்தில் அதிகமான அமல்கள் இல்லை நம்முடைய நாவுகள்ல திக்குரு எவ்வளவு நேரம் இருக்கு எவ்வளவு நேரம் நம்முடைய வாய்கள்ல திக்கிற பத்தி பேசுறோம் திக்கிற சொல்றோம் எவ்வளவு நேரம் நம்முடைய நாவுகள்ல சல்லா அலிஸ்வல் மீது உண்டான செலவாத்துக்காக ஒதுக்குறோம் ஏதாவது நாலு பேர் ஒண்ணு சேர்ந்து உட்கார்ந்து ஒரு செலவாத்து சொன்னாலோ ஒரு திக்குறி சொன்னாலோ உண்டு அத தனிமையில் அமர்ந்து தனியா இருந்து திக்ரு செய்பவர்களும் குறைவு தனியாக இருந்து நபிகள் நாயகன் அலிசலன் மீது செலவாத்து சொல்வதும் குறைவு நபிகள் நாயகன் சொல்கிறார்கள் செலவாத்து சொல்லுங்கள் என் மீது அதிக செலவாத்துகள் சொல்லுங்கள் சொல்றார் அதிகமாக என் மீது செலவாத்து சொல்லுங்கள் அப்படி சொல்கிற போது நாளை மறுமையில் என்னுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும் காபிரதி அல்லாஹு அவர்கள் கேட்கிறார் தஹஜுதுடைய நேரத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலிஸ்லம் அவர்கள் திடீர்னு வந்து தொழு வச்சாங்க எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடினாங்க ஒன்று கூடின அந்த நேரத்தில் செல்லல்லா சொன்னாங்க யா யு ஹன்னாஸ் உதுக்குருல்லா யா யு ஹன்னாஸ் மக்களே அல்லாவை நினைவு கூறுங்கள் திக்கிரு செய்யுங்க திக்கிரு செய்யுங்க செய்யங்க என்ன என்று நபிகள் நாயகம் செல்லல்லா சொல்லிட்டு ஜாஅத்தி ராஜிஃபா வரக்கூடியது அழிக்கக்கூடிய அழிவு வந்து விட்டது தத்துவ உஹர் அதை பின்பற்றி வரக்கூடிய அழிவும் வந்து விட்டது ஜா அல் மௌத்து பீமா ஃபீகி ஜா அல் மௌத்து மரணம் அதனுடைய நடுக்கங்களோடு வந்து விட்டது என்று ரிகல் நாயகன் செல்லதாக யோசனும் அவர்கள் வறுமையை பத்தி வர்மையனுடைய சிந்தனையை பத்தி ரிகல் நாயகன் செல்லதா ரசம் சொன்னார் அந்த மஜிரிசு வச்சு உபை புன காவிரதியல்லாமத்தால் ரிகல் நாயக்கனுட சூழலாகி செல்லதாக வரை யோசிப்படுத்துறது கேட்கிறான் எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா நான் உங்கள் மீது அதிகமாக செலவாத்து சொல்கிற வளமை உள்ளவன் இயற்கையிலேயே அதிகமா உங்கள் மீது செலவாத்து சொல்கிற வளமை உள்ளவன் நான் என்னுடைய நேரத்தில் என்னுடைய காலத்தில் எவ்வளவு நேரம் உங்களுக்காக செலவாக்கு ஓதணும் என்று உபய்மனுக்காக ரஜி அல்லாஹுலாம் கேட்கிறாங்க சொன்னாங்க ஓன் இஷ்டம் ஓ விருப்பம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதுன்றாங்க அவர் திரும்ப கேட்கிறார் அருபுகை யார சொல்லலாம் என்னுடைய வாழ்வின் நாளில் ஒரு பகுதியை செலவாத்து சொல்வதிலேயே கழிக்கட்டுமா செல்லு சொன்னாங்க பரவாயில்ல ஆனா விடவும் அதிகப்படுத்தினால் அது உனக்கு நல்லதுன்றாங்க செல்லதாலி சொல்லதான் திரும்ப அவர் கேட்கிறார் அந்நிஸ் யார சொல்லலாம் அப்படின்னா பாதி காலம் முழுக்க நான் உங்கள் மீது செலவாத்தே ஓதட்டுமா மாஷேர் ஒயின் ஜித்த பகவ ஹைரோ லட் பரவாயில்ல தப்பு ஒன்னும் கிடையாது ஆனா இதை விடவும் அதிகப்படுத்தினாலும் நமக்கு நல்லது என்று சல்லதாஸ்னு சொன்னார் அது சுலுசேன் யாரை சொல்லல்லா மூன்று இரண்டு பகுதி உங்கள் மீது செலவாத்து சொல்வதிலேயே கழிக்கவா அப்போதும் சல்லதாஸ்னு சொன்னாங்க மாஷேர் ஒயின் ஜித்த பகவ ஹைரோ லட் அப்போதான் அவர் சொல்றார் யாரை சூழல்லா சல்லதாங் உரையை செல்லும் அஜு அலுஹா குல்லஹா லக்க என் வாழ்வுக்கை முழுவதையும் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் செலவாத்து ஓதுவதிலேயே கழிக்கிறேன் எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கும் அப்பெல்லாம் செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னப்ப நபிகள் நாயகம் சல்லா சொல்றாங்க அதிகமாக செலவாத்து சொல்கிற வளமை பழக்கம் உனக்கு வந்துவிட்டால் உன்னுடைய கவலையெல்லாம் நீங்கி போகும் உனக்கு உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்கிறார்கள் அபிகல் நாயின் சல்லா அலி செலவாத்து வெறும் நபிகன் நாயகம் சல்லா அலிசல்ல மீது அன்பினால் சொல்லப்படுவது மட்டுமல்ல செலவா நம்முடைய பாவங்கள் கை நீட்டி அல்லாவிடத்தில் யா அல்லா என் பாவத்தை மன்னித்துக் கொள் என்று அல்லாவிடத்தில் கேட்டு அல்லா மன்னித்து என்பதை தாண்டி செலவாத்தே என்ன செய்கிறது என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு செலவா காரணமாக அமைகிறது அதுல அலிரதி அல்லாஹ் அவங்கள்கிட்ட கேட்கிறார் கைஃபக்கான ஹபுக்கும் ரசூல் இல்லாவி சல்லா அலி நீங்க சஹாபாக்கள் ரசூலா மேல எப்படி அனுபவிச்சிருந்தீங்க எவ்வளவு அனுபவிச்சிருந்தீங்க அலி வல்லாஹி அல்லாத் மீது சத்தியமாக மின் வ வ வ நாங்கள் எங்களுடைய சொத்துக்களை விட எங்களுடைய குழந்தைகளை விட எங்களுடைய பெற்றோர்களை விட எங்களுடைய தாய் தகப்பனை விட தனித்தனியா சொல்றார் எல்லோரையும் விட அதிகமாக அரே வசல்லின் மீது அன்பு வைத்திருந்தோம் தாக பயங்கரமான தாகத்துல இருக்கிறவனுக்கு குளிர்ந்த தண்ணீரை கொண்டு கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவானோ அதை விட அதிகமாக நாயகம் சல்லா அலிசின் மீது அன்பு வைத்திருந்தோம் என்று அலி அலி அல்லாஹு அலு சொல்றாங்க அப்ப சஹாபாக்கள் வைத்திருந்த அன்பு அவ்வளவு அளப்பரிய அப்பதான் சூரத்துல ஹசாபுடைய ஆயத்தை அல்லாது இறக்கலாம் சும்மா சும்மா கூடவே போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அவங்களுக்கு அது சிரமமா இருக்கு அதனால அவங்களுக்கு சிரமம் கொடுத்தாதீங்க கஷ்டப்படுத்தாதீங்க கூப்பிட்டா போங்க வேலை முடிஞ்ச உடனே திருப்பி வாங்க என்கிற ஆயத்தை அல்லா இறக்கிட்டான் ஆயத்தை இறங்கிய பிறகு நாயன் சல்லாவு செல்லம் அவர்களிடத்தில் அதிகமான தொடர்பு சஹாபாக்களுக்கு கிடைக்கல فلان الله عددت عائيته يراكنان ان الله وملائكته

அன்பால் நபிகளாரோடு இணைகிற ஒரு வாய்ப்பாக அவர்களுக்கு ஆக்கி கொடுத்தான் ஐநூறு ஆண்டுகளை நெருங்கி நபியினுடைய பாசத்தோடு நேசத்தோடு யார் ஒருமுறை அல்லாஹ் அலாஹ் என்று சொல்வார்களோ அவர்கள் அந்த தாற்பயத்தை உணர்கிறார்கள் உணர முடியும் உணர்கிறார்கள் யாரையே சொல்ல வேணாம் உணர்வோம் நாம் அந்த சலவாத்தை உண்மையிலேயே நபியினுடைய அன்போடு நபியினுடைய நேசத்தோடு செலவாத்தை சொல்கிற போது உண்மையில் அந்த நபியனுடைய உணர முடியும் அதனால தான் கண்மணி நாயகம் அலைகி வசல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அபு சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாக இஸ்ராத்துக்கு வருவதற்கு முன்பாக ஜைద్ என்பவரை அவர் நபியாளர் பெருமானா صلى الله عليه وسلم அவர்களை ஏற்றக்கொண்ட முஸ்லிமாக இருக்கிறான் என்பதற்காக அவருக்கு தண்டனை கொடுக்கிறார்கள் தண்டனையினுடைய வெளிப்பாடாக விளைபாடாக அவரை தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டாச்சு ஏற்றின நேரத்தில் அபு சுஃப்யான் கேக்குறாங்க அனஷ்டுது பில்லாகி யா ஜைద్ அத்துஹிப் அன்னா முஹம்மதன் அல்ஆன் ஃபீ இன்தனா மக்கான நல்ரிபு வேற ஒன்னு வேணா எந்த உனக்கு ரிலீஸ் பண்றதா இருந்தா இந்த தூக்கு தண்ணையிலிருந்து உங்களை ரிலீஸ் பண்றதா இருந்தா ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்தில் நீ நிற்கக்கூடிய இந்த இடத்துல மஹமது சல்லாஹூ அஹ் வசூல் அவர்களுக்கு ஒன்று நிறுத்திட்டு ஒன்ன ரிலீஸ் பண்ணிடுறோம் நீ உன்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதை விரும்புவியான்னு கேட்டாங்க நடக்கட்டுமா நடக்க போதா இல்ல நினப்பியா அப்படி ஒரு நினப்பு வருமா உனக்கு சரியா அந்த நினைச்சா போதும்

நபிகளும் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலில் ஒரு முள் குத்துகிறது அந்நேரத்தில் நான் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதை விரும்ப மாட்டேன் நான் அந்த இடத்துல அந்த முள்ளு என்ன குத்தணும்னு நினைப்பனே தவிர அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலில் குத்தியதை என்னால் பொறுக்க முடியாது நீ என்ன உயிர் போற இடத்துல நபிகளாரை நிறுத்த முடியுமான்னு கேட்கிறியே என்று சொன்னபோதுதான் அபூ சுஃபியான் அவர்கள் சொன்ன வார்த்தை மார் அயித்து மினல்லாஹி மினன்னா சி அகதன் யொகைப்பு அகதன் கஹூப்பி அசாமி முகமதி முகம்மதா இப்படி ஒரு நேசத்துக்குரியவரை நான் பார்த்ததே கிடையாது முஹம்மசல்லல்லாஹ்லேசனுடைய தோழர்கள் முகம்மதை நேசம் வைத்தது போல முகம்மதை விரும்புவதைப் போல ஒரு விருப்பத்தை ஒரு நேசத்தை வால்ல பார்த்ததே கிடையாது இப்படியா நேசம் வைத்திருப்பார்கள் என்று அபுசப் சுஃபியான் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு சொன்ன விஷயம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல இப்ப நம்மை பார்க்கிற மற்றவர்கள் நம்மை பார்க்கிற மற்றவர்கள் நபியின் மீது உண்டான அந்த அன்பினால் அந்த அன்புக்கு பாத்திரமாக இருப்பதினால் அவர்கள் நபியினுடைய அலாமத்தை நபியினுடைய அடையாளங்களை நாம் சுமப்பதின் காரணத்தினால் இன்னைக்கும் அந்த நபி இன்னுமா மறக்காம வச்சிருக்கீங்க ஆயிரத்தி ஐநூறு வருஷமா என்ன கேட்கிறாங்களா இல்லையா அப்துல்ல உமர் ரதி அல்லாத்தாலும் சுண்ணத்தை எந்த சுண்ணத்தையும் விடாம செய்யறவங்க அப்துல்லா கலாமி சுண்ணத்தின் மீது காதல் கொண்டவர் நபிகளார் இதை செய்தார்கள் என்றால் செய்வார் எந்த அளவுக்குன்னா ஒரு வழியாக ஒட்டகத்துல போய்கிட்டு இருக்கிறாருன்னா சும்மா அந்த இடத்துல ஒட்டகத்தை நிப்பாட்டிட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவார் எதுக்கு நிப்பாட்டினீங்க ஏன் இறங்குனீங்கன்னு கேட்டா சலுகா அருஷன் ஒரு தடவை இந்த வழியா ஒட்டகத்துல வந்தாங்க அப்ப இந்த இடத்துல ஒட்டகத்தை நிப்பாட்டினாங்க இங்க இறங்கி இவ்வளவு தூரம் போனாங்க அதனால நான் இங்க நிப்பாட்டி இவ்வளவு தூரம் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவார் அந்த அளவுக்கு இபினு உமர் இல்லாத ரசுலுதா அவனுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் பின்பற்றக்கூடியவர் நாஃபிக சொல்கிறார் இபினு உமரினுடைய மவுல அவருடைய அடிமை சொல்கிறார் லவ் ரை து இலா இபினி உமர் இதத்தப அகரநபி செல்லும் செல்லம் லவ் உலுத்த ஹாதா மஜினு

நபியின் காதலர்களை நபியின் மீது அன்பு கொண்டவர்களை இன்னைக்கும் சில அயோக்கியர்கள் என்று என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் வழிகட்டவர்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்துல்லாஹிபின் உமரையே பார்த்திருந்தால் அப்படித்தான் சொல்லி இருப்பார்கள் என்கிறார் உமர் அவர்கள் எனவே நபியினுடைய நேசத்துக்கு நபியினுடைய காதலுக்கு அளவு இருக்க கூடாது நபியின் மீது அந்த அளவுக்கு மகற்பத் இருக்க வேண்டும் அந்த மகப்பத்தின் வெளிப்பாடாக அந்த மகப்பத்தினுடைய வெளிப்பாடாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு சுன்னத்தையும் வாழ்வில் ஏற்று நடக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்க வேண்டும் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் சலபாத்து சொல்கிற நாவுபடி